10 ரூபாய் இருந்தால் ஒரு மதரசாவே கட்டி முடிச்சிடலான்னு அல்லாஹுடைய கிருபைனாலும் நீங்கள் உதவுனாலையும் இந்த மதரசா இன்று கட்டப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து மதரசாவினுடைய கழுவறை பணி, மதரசாவை சுற்றி காம்பவுண்ட் அமைத்தல் போன்ற பணி இருக்கனால இதற்கு தேவை மட்டுமே 10 லட்ச ரூபாய் இருக்குது. இந்த வீடியோ பார்க்கக்கூடிய ஒவ்வொரு நபருமே 10 ரூபாய் கொடுத்து உதவினாலே போதும். 1 லட்சம் நபர்கள் 10 ரூபாய் என்றாலும் 10 லட்சம் ரூபாய். அல்ஹம்துலில்லா. நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு 10 ரூபாய்க்கும் அல்லாஹ் பன்மடங்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியவன் அல்லாஹ். அதனால் அதிகமாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். ஒவ்வொரு நபருமே இந்த சின்ன ஊருக்காக கொடுத்து உதவுங்கள். அல்லாஹ் உங்களுடைய வியாபாரத்திலும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் அல்லாஹ் பர்க்கத் செய்வானாக. ஆமீன்.
இந்த முபாரக்கான ரம்ஜான் மாதத்தில் தாராளமாக நிதியுதவி வழங்குமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.